இங்கேயே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த சட்டம், அதற்கான சட்டம் 16(4A) இந்த கூட்டத்தொடரிலேயே கொண்டு வரப்படும் என்று உறுதியளித்தார்கள். ஆனால் கூட்டத்தொடர் முடிவதற்கு இன்னும் ஓரிரு நாட்கள் தான் இருக்கின்றன என்பதை நினைவு. பதவி உயர்வில் பட்டியலின மக்களுக்கான அந்த இடஒதுக்கீடு என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக வந்து நிற்கிறது. அம்பேத்கருடைய சிலைகளை நிறுவுவதற்கு இருக்கக்கூடிய அந்த வழிமுறைகளை எளிதாக்கி எல்லா இடங்களிலும் அந்த சிலை வைப்பதற்கு அனுமதிக்க வேண்டும். குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைகள் தமிழ்நாடு முழுவதும் இரும்பு கூண்டுக்குள் சிக்கியிருக்கிறது. இரும்பு கூண்டை அகற்றி பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாடலை போல சிறுத்தே வெளியே வா என்பதை போல புரட்சியாளர் அம்பேத்கர் சுதந்திரமாக நிமிர்ந்து நிற்பதற்கான சூழலை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தேசிய ஆணையங்களுக்கும் தமிழ்நாட்டில் மாநில ஆணையம் இருந்தது. SC ST ஆணையத்திற்கு மட்டும் மாநில ஆணையம் இல்லாமல் இருந்தது. சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்ததும் திராவிட ஆட்சிதான். ஆனால் இன்றைக்கு சுயமரியாதை திருமணங்கள் மிகப்பெரிய சவாலை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கொடுங்காலம். சமூக நீதி கொள்கையினுடைய அடிப்படை கூறாக இருப்பது இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடு பல்வேறு சமூகங்களுக்கு பல்வேறு காலகட்டங்களில் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்தியா முழுவதும் வழங்கப்பட்ட இடஒதுக்கீடுகளில் தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் வழங்கிய எந்த இடஒதுக்கீடும் எந்த காலத்திலும் எந்த சட்ட சிக்கலையும் சந்தித்ததில்லை. அப்படி அவர் வழங்கிய எல்லா இடஒதுக்கீடும் யாருக்கு என்ன நோக்கத்திற்காக தரப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் அமைந்தது. இன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டினுடைய அடுத்த ஒரு பரிணாமம் தான் உயர் பதவிகளில் இடஒதுக்கீடு, பதவி உயர்வில் இடஒதுக்கீடு என்பது. பட்டியலின மக்களில் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அருந்ததிய மக்களுக்கு தனி உள்ஒதுக்கீட்டை உறுதி செய்து கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இன்றைக்கு பதவி உயர்வில் பட்டியலின மக்களுக்கான அந்த இடஒதுக்கீடு என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக வந்து நிற்கிறது. கடந்த மாதம் விழிப்பு மற்றும் கண்காணிப்பு கூட்டம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பங்கேற்ற எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் SC ST மக்களுக்கான உயர் பதவி இடஒதுக்கீடு குறித்த கோரிக்கை எழுப்பினார். அங்கேயே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த சட்டம், அதற்கான சட்டம் 16(4A) இந்த கூட்டத்தொடரிலேயே கொண்டு வரப்படும் என்று உறுதியளித்தார்கள். ஆனால் கூட்டத்தொடர் முடிவதற்கு இன்னும் ஓரிரு நாட்கள் தான் இருக்கின்றன என்பதை நினைவூட்டி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதி இந்த கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்றப்படும் என்று நம்புகிறோம். நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்ததும் திராவிட ஆட்சிதான். ஆனால் இன்றைக்கு சுயமரியாதை திருமணங்கள் மிகப்பெரிய சவாலை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கொடுங்காலம். எனவே சுயமரியாதை திருமணங்கள், சாதி மறுப்பு திருமணங்கள் செய்யக்கூடிய தம்பதிகளுக்கு பாதுகாப்பை உறுதி செய்திட இந்திய சட்ட ஆணையம் 2012ஆம் ஆண்டு ஒரு வரைவு தயார் செய்து அந்த வரைவை அளித்திருக்கிறது. அதை பின்பற்றி தமிழ்நாட்டில் ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கொள்முதல் மற்றும் ஒப்பந்த பணிகளில் SC/ST தொழில் முனைவோருக்கு உரிய ஒதுக்கீடு தரும் வகையில் டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்டில் கடந்த 2022ஆம் ஆண்டு திருத்தம் கொண்டு வரப்பட்டது. விதிமுறைகளை தளர்த்தி இச்சட்ட திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு உட்கூறு திட்டத்தை நடைமுறைப்படுத்திட SC/ST development action plan act 2024 கொண்டு வரப்பட்டது. அனைத்து துறை செயலாளர்களையும் அழைத்து நம்முடைய தலைமைச் செயலாளர்களுடைய தலைமையில் ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தி இதற்கான சிறப்பு திட்டங்களை வகுத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மாநில ஆணையத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி இருக்க வேண்டும் என்ற விதிமுறை இப்போது இருக்கிறது. எல்லா தேசிய ஆணையங்களுக்கும் தமிழ்நாட்டில் மாநில ஆணையம் இருந்தது. SC/ST ஆணையத்திற்கு மட்டும் மாநில ஆணையம் இல்லாமல் இருந்தது. எங்களுடைய கோரிக்கை ஏற்று, விடுதலை சிறுத்தைகள் வைத்த கோரிக்கை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் SC/ST மாநில ஆணையத்தை அமைத்துக் கொடுத்தார்கள். எனவே மாநில ஆணையத்தின் தலைவராக ஓய்வு பெற்ற நீதிபதி தான் வர வேண்டும் என்றிருக்கிற விதியை தளர்த்தி அந்த மக்களுக்காக உண்மையிலேயே அர்ப்பணிப்போடு பணியாற்றக்கூடிய ஒரு செயல்பாட்டாளரை கொண்டு அந்த பதவியை நிரப்ப வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கிறோம். புரட்சியாளர் லெனின் சிலையை உடைத்தது பாசிசம், அதுபோல தந்தை பெரியார் சிலையை உடைப்போம் என்று சொல்கிறது போலி தமிழ் தேசியம். ஆனால் காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு சிலை வைக்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது திராவிடம். இப்படிப்பட்ட திராவிட இயக்கம் ஆட்சியில் இருக்கிற இந்த சூழலில் தமிழ்நாடு முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலைகளை நிறுவுவதற்கு இருக்கக்கூடிய அந்த வழிமுறைகளை எளிதாக்கி எல்லா இடங்களிலும் அந்த சிலையை வைப்பதற்கு அனுமதிக்க வேண்டும். குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைகள் தமிழ்நாடு முழுவதும் இரும்பு கூண்டுக்குள் சிக்கியிருக்கிறது. இரும்பு கூண்டை அகற்றி பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாடலை போல சிறுத்தே வெளியே வா என்பதை போல புரட்சியாளர் அம்பேத்கர் சுதந்திரமாக நிமிர்ந்து நிற்பதற்கான சூழலை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கல்விக்கூடங்களில் பாகுபாடை களைவதற்காக தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட நீதியரசர் சந்துரு அவர்களுடைய ஆணையம் அறிக்கையை அளித்திருக்கிறது. அந்த அறிக்கையை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதியப்படும் வழக்குகளில் தண்டனை பெற்றுத்தரும் விகிதம் மிக மிக குறைவாக இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்னா, உரிய முறையில் வழக்காடப்படுவதில்லை, உரிய ஆவணங்களை கொண்டு உரிய நேரத்தில் சமர்ப்பிப்பதில்லை. எனவே நீதிமன்றங்களில் என்ன சான்றுகள் வைக்கப்படுகிறதோ, என்ன பேப்பர்ஸ் கொடுக்கப்படுகிறதோ அதன் அடிப்படையில் தீர்ப்புகள் வந்து விடுகிறது. எனவே வழக்காடுவது என்பதும் உரிய ஆவணங்களை கொண்டு போய் சமர்ப்பிப்பது என்பதும் உரிய நேரத்தில் அந்த வழக்கை நடத்துவது என்பதும் மிக முக்கியமானது. எனவே அந்த வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் உரிய நேரத்தில் உரிய முறையில் ஆவணங்களை சமர்ப்பித்து வழக்காட வேண்டும். கீழமை நீதிமன்றங்களில் குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டால் உடனடியாக மேல்முறையீடு செய்து அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதனுடைய நோக்கத்தை இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தந்தை பெரியார் அவர்களை முன்வைத்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் என்பதும் திராவிடம் என்கிற சொல் என்பதும் மிக மோசமாக குறிவைக்கப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் பெரியார் திராவிடர் கழகத்தை தொடங்குவதற்கு, அந்த பெயரை வைப்பதற்கும் 50 ஆண்டுகளுக்கு முன்பே திராவிடம் என்கிற சொல்லை பயன்படுத்தி திராவிட மகாஜன சபை என்கிற இயக்கத்தை கண்டவர் பண்டிதர் அயோத்திதாசர். திராவிட பாண்டியன் என்கிற இதழை நடத்தியவர் அவர். அப்படிப்பட்ட திராவிட இயக்கத்தின் மூலவரான திராவிட சொல்லை இந்த தமிழ் சமூகத்தில் அரசியல் சொல்லாக பயன்படுத்திய பண்டிதருக்கு இந்த ஆட்சி காலத்தில் சிறப்பு செய்கிற வகையில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. அதற்காக நன்றியை தெரிவிக்கிறோம். அதே நேரம் இது திராவிட சட்டமன்றம். திராவிட இயக்கத்தினுடைய ஆளுமைகள், தலைவர்கள் திருவுருவ படங்களாக நிறைந்திருக்கிற இந்த சட்டப்பேரவையில் பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களுடைய திருவுருவ படத்தையும் நிறுவ வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன். இந்த சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிற சட்ட மசோதாக்களை ஆளுநர் கிடப்பில் போட்டு வைத்திருந்தார். நாம் நீதிமன்றத்திற்கு சென்று இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம். அதற்கு முன்பாக நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்கள் 2021 சிம்லாவில் நடைபெற்ற மாநாட்டில் தான் முதன் முதலில் சொன்னார், ஆளுநர்களுக்கு கால நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று. அவருடைய குரல் ஒலித்தது. அதற்கு பிறகு இந்த ஆளுநருடைய சொந்த ஊரில் பீகாரிலேயே பாட்னாவில் நடைபெற்ற சபாநாயகர் மாநாட்டில் போய் மீண்டும் அதே கருத்தை வலியுறுத்தினார். இந்த கருத்தெல்லாம் இங்க பேசக்கூடாதுன்னு சொன்னோன்னா, இந்த கருத்தை பேசுறதுக்கு இங்க இடம் இல்லைன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லி வெளிநடப்பு செய்தார் நம்முடைய பேரவைத் தலைவர் அவர்கள். அந்த போராட்டத்தினுடைய நீட்சி நாம் மிகப்பெரிய தீர்ப்பை பெற்றோம், சட்ட போராட்டம் நடத்தி பெற்றோம். அதன் பிறகும் நம்முடைய ஆளுநர் துணைவேந்தர்களை அழைத்து மாநாடு நடத்தி தன்னுடைய வலிமையை காட்டலாம் என்று நினைத்தார். ஆனால் தந்தை பெரியார் சொன்ன மானமும் அறிவும் உள்ள தமிழ்நாட்டு துணைவேந்தர்கள் ஒருவர் கூட அந்த நிகழ்ச்சியில் போய் பங்கேற்காமல், அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை அரசுக்குத்தான் என்பதை துணைவேந்தர்களை உணர்த்தி விட்டார்கள். அந்த வகையில் இந்த துணைவேந்தர் நியமனத்தில் நாம் இயற்றியிருக்கிற சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு மாநில அரசுக்குத்தான் அதிகாரம் உண்டு என்பதை நிறுவுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இது போன்ற அழைப்பு கொடுப்பது கூட, ஆளுநர் இப்படி கூட்டுவது கூட, கூட்ட முயற்சிப்பது கூட சட்டப்படி தவறு என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.